ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான ஆழித்தேர் ஓடக்கூடிய கோவில். திருப்பாற்கடலில் இருக்கக்கூடிய திருமால் அவரோட மார்பில வச்சு பூஜித்த இறைவன். இங்க இருக்கக்கூடிய 365 சிவலிங்கங்களும் வருடத்தின் ஒவ்வொரு நாட்களையும் குறிக்குது. ஒரே ஒரு முறை இந்த சிவாலயம் வந்துட்டு போனா 365 நாட்களும் ஒவ்வொரு சிவாலயத்தை தரிசித்த அதே புண்ணியம் இங்க கிடைக்குது. இங்க இருக்கக்கூடிய மூர்த்தி என்ன மூர்த்தின்னு, இது எந்த மாதிரியான ஒரு ஆலயம்னு அதோட சிறப்பு அம்சங்களையும் நம்ம இப்ப பார்க்கலாங்க. இது பாத்தீங்கன்னா Thiruvarur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானோட கோவில் தாங்க. இங்க இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதியில அவரோட வரலாற்றை பத்தி அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியார் என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்க்கலாங்க.
அத்தியாய தியாகராஜ மகாராஜாய நமகா தீபம் தரிசயாமி. ஓம் ஸ்ரீ மகமேஜாமிகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உருவார்க மிவ பந்தனான் மிருத்யோர் மோஜிய மாமுதாது.
கோவில் சிறப்பு அவர் சொல்றாருங்க ஐயா.
ஒத்திங்கோ ஒத்திங்கோ வாங்க, எடுத்துங்க சார், எடுத்துங்க சார். பூசிக்கலாம், பூசி வராங்க. 100 வருஷமும் தீர்க்காயோட தீர்க்க சுமலியா இருக்கணும். இருங்க, மாலை போட போறாங்க இவங்களுக்கு. பெரிய லெவல்ல வாழ போறீங்க வாழ்நாள் ஃபுல்லா. இப்ப தம்பி பெரிய லெவல்ல நல்லா இருங்க. Thiruvarur கோயில்ல இந்த ராஜகணபதி ரொம்ப விசேஷமானவர். இந்த ராஜகணபதியை கும்பிட்டா ராஜ வாழ்க்கை வாழலாம். இந்த பெரிய கோயில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா முதல்ல ராஜகணபதிக்கு தான் பூஜை போடுவாங்க. பூஜை போட்ட பிறகு அப்புறம் தான் பாக்கி எல்லாமே செய்வாங்க. தேருக்கு கொடியேற்றலாம் இங்கே தான் முதல்ல பூஜை. அதுமாதிரி இந்த கோயிலில் 365 லிங்கம் இருக்கு. ஒரு தடவை தரிசனம் பண்ணீங்கன்னா ஒரு வருஷம் தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்கும். இந்த கமலாலயத்தில் குளிச்சிங்கன்னா காசியில் குளிச்சதோட புண்ணியங்கள் ஜாஸ்தி வரும். இந்த குளம் அவ்வளோ விசேஷம். எந்த குளத்துக்குமே ஆலயம்ங்கிற பேர் கிடையாது, இந்த குளத்துக்கு தான் ஆலயம்ங்கிற பேர் உண்டு. இந்த கோயிலில் இருக்கிற இவ்வளவு சுவாமிகள் இருக்கிறதுனால இந்த கோயில வந்து தரிசனம் பண்ணா உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வத்தையும் கும்பிட்ட பலன் கிடைக்கும். பல கோடி புண்ணியங்கள், சர்வ தோஷ பரிகார ஸ்தலம். நவக்கிரகம் ஒரே கோட்டில் இருக்கு. எல்லாரும் வந்து Thiruvarur வாங்க. இந்த குளத்துல வந்து 9 தடவை முழுக்கு போடுங்க. சர்வ தோஷ பரிகார ஸ்தலம். முழுக்க போட்டுட்டு தியாகராஜருக்கு நெய், மறுக்கொழுந்து, முல்லைப்பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா தியாகராஜர் ரொம்ப பிடிக்கும். தியாகேச பெருமான் வந்து இந்திரன் வந்து மேலேந்து அழிச்சு வந்தவர், சிற்பி உருவாக்கின சிலை கிடையாது, மேலேந்து வந்தவர். அவ்வளவு கோடி புண்ணியங்கள். 6 இடத்துல தியாகராஜர் இருந்தாலும் ஹை பவர் Thiruvarur மட்டும்தான். பாக்கி 5 இடமும் சும்மா டம்மியா உள்ள இடங்கள் தான். திருவாரூருக்கு வாங்க, வாழ்க்கை ஃபுல்லா திருப்பம் நடக்கும். கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பிறக்கணுமா, வீடு கட்டணுமா, என்னென்ன வாழ்க்கையில தேவையோ எத்தனையும் கிடைக்கும். 100 ஆண்டு காலம் தீர்க்காயுளோட இருக்கலாம், தீர்க்க சுமங்கலியா இருக்கலாம். எந்த விதமான துர்மரணம், விபத்துகள் எதுவுமே நடக்காது. தியாகராஜரை கும்பிட்டீங்கன்னா ராஜ வாழ்க்கை வாழ்நாள் ஃபுல்லா ராஜ வாழ்க்கை வாழலாம். ராஜாவா ராணியா வாழலாம். எல்லாரும் பெரிய லெவலில் நல்லா இருக்கலாம். எல்லாரும் தீர்க்க ஆயுஷ்மான் பவ, எல்லாரும் தீர்க்க சுமங்கலி பவ. ஓகே.
அவ்வளவு பாவங்கள் நிவர்த்திமா. இந்த குளத்துல குளிச்சா அவ்வளவு விசேஷம்னு வச்சுங்களேன். ஜுரம் கூட தேவையாக அந்த குளத்துல குளிச்சா அவ்வளவு சிறப்பு. Thiruvarur அடிக்கடி வாங்க, அடிக்கடி வாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாழ்த்தங்க.
5 தேர். சோமஸ்கந்தர் ஒன்று, கணபதி ஒன்று, முருகன் ஒன்று.
பாவனையாய கருத்தினில் வந்த பரவமுதாகாதே.
அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே.
அருள்மிகு தியாகராஜர் திருக்கோவில் Thiruvarur. மூலவர் பார்த்தீங்கன்னா தியாகராஜர், வன்மீகநாதர், புற்றிடம் கொண்டார்னு அழைக்கப்படுறாங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா கமலாம்பிகை, அள்ளியங்கோதை, நீலோத்பலாம்பாள்னு அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்கக்கூடிய தல விருட்சம் பார்த்தீங்கன்னா பாதிரி மரம். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கமலாலயம். இந்த கோவில் சுமார் 1000 வருடங்களுக்கு முற்பட்டதா சொல்லப்படுது. புராணத்தின் பெயர்கள் பார்த்தீங்கன்னா திருவாரூர்னு தான் அழைக்கிறாங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா அதே பெயரோட தான் விளங்கிட்டு வருது. இது பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள்ல பிருத்திவி ஸ்தலம்னு சொல்லக்கூடிய பூமியை குறிக்கக்கூடிய ஸ்தலமா அமைஞ்சிருக்குதுங்க. இப்ப இந்த வரலாற்றையும் இந்த கோவிலோட சிறப்புகளையும் பத்தி பார்க்கலாங்க. லலிதாம்பிகை தோன்றிய தீர்த்தங்க இந்த தீர்த்தம். லலிதா சகஸ்கர நாமத்துல இருக்கக்கூடிய மொத்த வடிவமா இந்த நாயகி கமலாம்பிகை அம்மன் விளங்குறாங்க. அதனாலதான் இங்க இருக்கிற தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கமலாலய தீர்த்தம்னு சொல்லப்படுது. பங்குனி உத்தரத்துல இங்க நீராடினா கும்பகோணத்துல 12 மகாமக நீராடிய பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. குளத்துக்கு நடுவே பார்த்தீங்கன்னா நாகநாதர் சந்நிதியும் இருக்குது. நாகதோஷம் இருக்கிறவங்க இங்க போய் வழிபாடு செய்யறாங்க.
தல வரலாறு. ஒரு முறை பாத்தீங்கன்னா இந்திரனுக்கு அசுரர்களால பெரிய ஆபத்து வந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட போய் உதவி கேட்டிருக்காரு. முசுகுந்த சக்கரவர்த்தியும் இந்திரனுக்கு உதவி பண்ணினாரு. அதுக்கு கைமாறா இந்திரன் உங்களுக்கு என்ன வேணும்னு முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட கேட்டிருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா திருமால் தன் நெஞ்சில் வச்சு பூசிச்ச விடகலிங்கத்தை இந்திரனுக்கு கொடுத்திருப்பாரு. அந்த லிங்கத்தை இந்திரன் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய விடங்கலிங்கத்தை எனக்கு பரிசா கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு முசுகுந்த சக்கரவர்த்தி. அதுக்கு இந்திரன், இது தேவர்களால பூஜிக்கப்படக்கூடிய ஒரு லிங்கம், சாதாரண ஒரு மனுஷனுக்கு நம்ம எப்படி கொடுக்கறதுன்னு யோசிச்சு தேவ சிற்பியான மயனை வரவழைச்சு 6 லிங்கங்கள் அதே மாதிரி செய்ய சொன்னாரு. அடுத்த நாள் 7 லிங்கங்களையும் வச்சுட்டு இந்திரன் நம்ம முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட நிஜ லிங்கம் எதுன்னு தெரிஞ்சா நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. முசுகுந்த சக்கரவர்த்தியும் நம்ம சிவபெருமானோட பரம பக்தர். அதனால அவரு ஒவ்வொரு லிங்கத்துக்கிட்டையும் போய் நின்னு பார்த்திருக்காரு. இந்திரன் தேவலோகத்துல மனமிக்க மலர்களால பூஜனை பண்ணிருப்பாரு இல்லைங்களா? அப்படி பூஜை பண்ணின போது அந்த லிங்கத்துல இருந்து வரக்கூடிய நறுமணத்தை வச்சு இந்த லிங்கம்தான் விடகலிங்கம்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட, நான் தப்பா உங்களை கருதிட்டேன், மானிடனுக்கு எப்படி கொடுக்கணும்னு நினைச்சுதான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். நம்ம மயனை வச்சு செஞ்ச அந்த 6 சிலையும் அதோட சேர்த்து இந்த 7 சிலையும் நீங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. தேவலோகத்திலிருந்து கீழே 7 சிலைகளையும் எடுத்துட்டு வர்றது சாதாரண விஷயமா? அப்பதான் பாத்தீங்கன்னா அங்க ஆழித்தேர் உருவாயிருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான அந்த தேர்ல பாத்தீங்கன்னா 7 சிவலிங்களையும் வச்சு முசுகுந்த சக்கரவர்த்தி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரா பாத்தீங்கன்னா நம்மளோட ஆழித்தேர் Thiruvarur தேரை தான் சொல்றாங்க. Thiruvarur தேரழகுன்னு சொல்லிட்டு ஒரு பாடலே பாடியிருக்காங்க. தேர் எப்படி இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு புத்தகத்தையும் இந்த தேரை பார்த்து தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு தேரை செஞ்சு சிவபெருமானை இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த சிவபெருமான் தான் பாத்தீங்கன்னா தியாகராஜ பெருமானா நம்மளுக்கு காட்சி கொடுத்துட்டு வர்றாரு. தேவலோகத்திலிருந்து எடுத்துட்டு வரப்பட்ட 7 லிங்கங்களும் சப்த விடங்கள்னு அழைக்கப்படுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா சப்தவிட தலங்களும் உருவாச்சு. சப்தம் அப்படின்னா 7ன்னு அர்த்தம். திருவாரூர்ல பாத்தீங்கன்னா வீதி விடங்கரும், திருநள்ளாற்றுல நகர விடங்கரும், நாகப்பட்டினத்துல சுந்தர விடங்கரும், திருக்குவளையில அவனி விடங்கரும், திருவாய்மூரில் நீல விடங்கரும், வேதாரண்யத்துல புவனி விடங்கரும், திருக்காரவாசலில ஆதி விடங்கரும் நம்மளுக்கு அருள் பாலிச்சுட்டு வர்றாங்க. இந்த லிங்கங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கையடக்க அளவுதான் இருக்கும். சப்தவிட தலங்கள் உள்ள கோயில்கள் எல்லாமே தியாகராஜ சுவாமினே அழைக்கப்படுறாரு.
பிரதான மூர்த்தியான தியாகேசரை வணங்கணும் அப்படின்னா திருமண தடை, குழந்தை வரம், கல்வி மேன்மை, வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, இப்படி எல்லா வரங்களையும் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சமயம் சதயகுப்தங்கிற அசுரன் பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தான். அப்போ ஒரு சமயத்துல சதயகுப்தனுக்கு சனி தோஷம் பிடிச்சிருச்சு. இதனால கோபப்பட்ட சதயகுப்தன் நவகிரகங்களை எதிர்த்து போராட தொடங்கினான். பயந்து போன நவகிரகங்கள் Thiruvarur சிவனிடம் போய் முறையிட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சிவபெருமான் என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற நிபந்தனைப்படி நவகிரகங்களை காப்பாற்றினாரு. அதனாலதானா என்னவோ நவகிரகங்கள் வந்து இங்க நேர்கோட்டுல சிவனை பார்த்தபடிதான் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம கிரகங்கள் வந்து பக்தர்களுக்கு தொல்லை கொடுக்கறதாங்கிறத கண்காணிக்கிறதுக்கு விநாயகர் சிலை ஒன்னையும் கிரகங்களோட சந்நிதியிலேயே அமைச்சிருக்காங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, திருநள்ளாறு போனா Thiruvarur போயிட்டு வரணும்ட்டு. இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சிறப்புகளையும் பிரம்மாண்டத்தையும் ரகசியத்தையும் கொண்டு இருக்கு இந்த கோவில். கோவிலோட மேற்கு கோபுர நுழைவாயில்ல ஒரு ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்கு. இந்த ஆஞ்சநேயர் சன்னதியில என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, எந்த பொருள் தொலைந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டோம் அப்படின்னா தொலைஞ்ச பொருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதா சொல்றாங்க. அதே சமயம் ராகு காலத்துல துர்க்கைய வழிபட்டு வந்தோம் அப்படின்னா பதவி உயர்வு, பணிமாற்றம், காரிய சித்தி இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ருணவிமோச ஈஸ்வரரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தீராத கடனா இருந்தாலும் உடல்ல பாத்தீங்கன்னா தீராத நோய் இருந்தாலும் நீங்கிரும்னு சொல்றாங்க. முருகப்பெருமான் இங்க பாத்தீங்கன்னா சண்முகரா காட்சி கொடுக்கறாரு. இந்த சண்முகரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தீராத பகை கூட விலகி நிக்கும்னு சொல்றாங்க. நீலோத்பலாம்பால வந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அதுவும் பாத்தீங்கன்னா வழிபடுறதுக்கான ஒரு முறையையும் சொல்றாங்க. அர்த்த ஜாமத்துல நைவேத்தியம் செஞ்சு பால் சாப்பிட்டு வந்தா குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்றாங்க. கமலாம்பாளை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து ஞானத்துல சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு ஊமையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊமைகள் கூட வியாழனுக்கு குருவாவாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஞானம் வந்து கிடைக்கும்னு சொல்லப்படுது. புரட்டாசி மகர நவமியில பாலண்ணன் நிவேத்தியம் செய்பவர்கள் முக்தி அடைவாங்கன்னு சொல்றாங்க. நீங்காத ஜுரத்தால கஷ்டப்படுறவங்க, அதாவது காய்ச்சலால கஷ்டப்படுறவங்களும், ஆயில் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆயில் பயம் இருக்கிறவங்களும் இங்க இருக்கக்கூடிய சுர தேவரை வந்து மிளகு ரசம் படைச்சு வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா தீராத காய்ச்சலும் ஆயில் பயமும் குறையும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த கோயிலோட ரொம்ப முக்கியமான சிறப்பம்சங்களை பற்றி பார்க்கலாங்க.
இந்த Thiruvarur தியாகராஜர் கோயில் பார்த்தீங்கன்னா 33 ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலைத்தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவில்னு சொல்றாங்க. 9 ராஜ கோபுரங்கள், 80 விமானங்கள், 12 பெரிய மதில்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 15 தீர்த்த கிணறுகள், 3 நந்தவனங்கள், 3 பெரிய பிரகாரங்கள், 365 லிங்கங்கள், 100க்கும் மேற்பட்ட சன்னதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள்கோயில்கள் என 33 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இங்க இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தி சிவபெருமான் அப்படிங்கிறதுனால இந்த கோவிலை கட்டியவர்கள் சோழர்களா சொல்லப்படுது. சோழர்கள் மட்டும் இல்லாம இங்க ஆட்சி புரிந்த பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர், தஞ்சை நாயக்கர், மராத்திய மன்னர்களும் இங்க இருக்கக்கூடிய இந்த கோயிலை நிர்வகிச்சு வந்திருக்காங்க. Thiruvarur கோவிலுக்கு அழகு தருவது சுமார் 120 அடி உயரம் உள்ள அதன் ராஜகோபுரந்தாங்க. தெற்கு வடக்காக 656 அடி அகலமும் கிழக்கு மேற்காக 846 அடி நீளமும் சுமார் 30 அடி உயரமுள்ள மதில் சுவரை நான்கு புறமும் கொண்டிருக்கிற நிலப்பரப்பு அமைஞ்சிருக்குது இந்த ஆலயம். நான்கு புறமும் கோபுரங்களையும் தேரோடும் வீதியையும் சேர்த்து 5 பிரகாரங்களுடன் இவ்வாலயம் அமைஞ்சிருக்குதுங்க. சுவாமியின் நடனம் அஜபா நடனமா சொல்லப்படுது. சுவாமியோட திருமேனி தரிசனம் கிடைக்காது. மார்கழி திருவாதிரையில ஒரு பாதத்தையும் பங்குனி உத்தரத்துல இன்னொரு பாதத்தையும் தரிசனம் பண்ணலாங்க. சாமியோட திருமேனிய பார்த்தா கண் குருடாயிரும் அப்படிங்கிறதுக்காக சாமியோட திருமேனி தரிசனத்துக்கு வைக்கிறது இல்லைங்க. அர்ச்சகர்கள் கூட சாமியோட திருமேனிய பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க. இப்படி பிரம்மாண்டமான ஆலயத்தை தரிசனம் செய்வதற்கு ஒரு நாள் பத்தாதுங்க. அவ்வளோ பெரிய இந்த சிவாலயத்தை ஒரு முறையாவது நேர்ல போய் பார்த்து நம்ம சிவபெருமானோட ஆசையையும் அவரோட அருளையும் வாங்கிட்டு வாங்க. உங்க எல்லாத்துக்காக நானும் வேண்டிக்கிறேங்க.
பெருமையை நான் சொல்லுகிறேன், அனைவரும் கேட்டுங்க. Thiruvarur தேர் வந்து உலகத்திலேயே பிரசித்தி பெற்றது. அந்த கோயிலுக்கு வந்து 9 தடவை குளத்துல கமலாலயத்தில் முழுகிட்டு சாமி அம்பாளையும் கும்பிட்டா அவ்வளவு விமர்சனம், நல்ல விமர்சனம் கிடைக்கும். திருமண தடை அகலும், பிள்ளைங்கள் பேர் எல்லாமே கிடைக்கும். நோய் இல்லாமல் நோயற்ற வாழ்வாக 100 ஆண்டுக்கு வாழ்கிற வாய்ப்பு கிடைக்கும். உலகத்திலேயே ரொம்ப பிரசித்தி பெற்றது. திருவாரூரில் பிறக்கணும், முக்தி பெறணும், அவ்வளோ பெரிய தியாகராஜ சுவாமியோட அருள் கிடைக்கும். எல்லா சன்னதியிலிருந்தும் எல்லாரும் வந்து 5 தேர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் சாமி தேர், அம்பாள் தேர், முருகன் தேர், அத்தனை தேரும் ஒரே நேரத்தில் வருஷத்துக்கு ஒரு தாட்டி விசேஷமாக கிளம்பும். தமிழ்நாட்டிலே பிரசித்தி பெற்றது. 7 சப்த விடங்களில் மிக மிக அருமையானது Thiruvarur கமலாலயம். தியாகராஜர், கமலாம்பிகை அனைவரையும் கும்பிட்டு எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு ஆசை பெறணும்னு.